அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுகரங்க மகா தேசிகாய நம. ஆறுமுகரங்க மகா சர்க்குருவே நமோ. ஆறுமுகரங்க மகா ஜோதியே நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 11/7/2025 வெள்ளிக்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ECR சேவை மையம் Rசோயாதொண்டுநிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு ரெகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்கிறாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ஓம் ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா சரணம்.
ஞாயிற்றுக்கிழமை சொல்லிட்டாங்களா?
பிறமா தட்டு எடுத்துட்டு வாங்க, தட்டு எடுத்து வாங்கன்னு.
இந்த
பிடிக்காம கிடக்குது. அஞ்சாறு நாளா பிடிக்காம இருக்கு. ஒரே ஒரு காட்டுக்கு ஏற்கனவே பிடிக்காம அழுது கிடக்காங்க. சம்பளம் அதிகாரிக்கு அழுது.